இன்னைக்கு திரும்ப மாலை நேரத்தில் ஒரு போட்டிங் போகலாம் என்று வந்தோம். அந்த நேரத்தில் இன்று காற்றுகள் அதிகமாக அடிக்கப்படுவதால் இன்று போட்டிங் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனபடியால் இன்று அனுமதி இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். ஆனபடியால் நாளைக்கு வந்து போட்டிங் போகலாம் என்று இருக்கின்றோம். நாளை காலையில் மீண்டும் ஒரு தடவை.
அது சரி, இங்கே நல்லா சூப்பராக
இன்னும் கொஞ்சம் சிறிது நேரத்தில் சன்செட் ஆக போகின்றது. இன்ஷா அல்லாஹ் அந்த சன்செட்டை உங்களுக்கு காட்டுகின்றேன். இருப்பது மனோரா பீச்சு.
காலையிலையும் வந்தோம், எத்தனை ட்ரிப் வந்தாலும் பத்தரை ஆச்சுங்க.
டேய்,
இதில் தான் போனோம் காலையில். ம் காலையில் காலையில் விண்டாயிருந்துச்சு.
நான் பார்த்த ஃபோட்டோலாம் காட்டினாரு. ஆ ஆ
அவன் இப்போ அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு வந்துட்டாப்புல.
என்னண்ணா பட்டையெல்லாம் போட்டு பயங்கரமா இருக்க.
ஆமாம், கார்பெட் அவங்க விற்பாங்க, விற்கிறாங்க. Fifty rupees just vegetarian thing plus முட்டை.
இது இல்லை, இது
சன்செட் ஆக போகின்றது.
கம்ப்ளீட் ரெட் பாலாக இருக்கு. இல்லை
கிட்ட வந்து பாருங்க, கிட்ட வந்து பாருங்க. இதை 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 பாருங்க, இதை இதை பார்த்துட்டே இருங்க.
எப்படி இருக்கு? ம் ம்
எப்படி எப்படி ஜூம் ஆகுதுன்னு பாருங்க, பாருங்க அப்படி எப்படி
மேக்ஸிமம் உள்ளதான்ல.
எல்லாம் மேக்ஸிமம் உள்ளதான். Nine X நைன்.
ம்.
வாங்க அடிக்கடி கூப்பிட்டு ஆமாம், வரேன் சார் ரியாதுக்கு. ஆமாம், இப்போ நம்ம ஏப்ரல் செகண்ட் நாங்கள்.